வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் Tempering Process பற்றி தெளிவாக பார்ப்போம். உலோகங்களை சூடாக்கி பின்னர் குளிர்வித்து அவற்றின் கடினத்தன்மை மற்றும் விறைப்பு தன்மையை மாற்றும் செயல்முறையே Tempering Process ஆகும். இது பொதுவாக உலோகங்களை கடினமாக்கிய பிறகு மேற்கொள்ளப்படுகிறது. Tempering Process மிகவும் முக்கியமானது, ஏனெனில் கடினமான உலோகங்கள் மிகவும் துடிப்பானதாக இருக்கும். Tempering Process மூலம் அவற்றின் கடினத்தன்மையை குறைத்து உடைவதை தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக விறைப்புத்தன்மை உடைய உலோகங்கள் எளிதில் உடைந்துவிடும். Tempering Process அவற்றை மிகவும் நெகிழ்வானதாக மாற்றுகிறது. Tempering Process மூலம் உலோகங்களின் உறுதியை அதிகரிக்க முடியும். Tempering Process கடினமாக்கப்பட்ட உலோகம் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் சூடாக்கப்படுகிறது. இந்த வெப்பநிலையில் சிறிது நேரம் வைத்திருந்து பின்னர் பொதுவாக காற்றில் அல்லது எண்ணெயில் குளிர்விக்கப்படுகிறது. டெம்பரிங் வெப்பநிலை மற்றும் நேரம் உலோகத்தின் வகை மற்றும் தேவையான இறுதி பண்புகளை பொறுத்து மாறுபடும். டெம்பரிங் செயல்முறையானது பல்வேறு வகைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. குறைந்த வெப்பநிலையில், மிதமான வெப்பநிலையில், உயர் வெப்பநிலையில். குறைந்த வெப்பநிலையில் உலோகம் மிகவும் கடினமாகவும் விறைப்பாகவும் இருக்கும். மிதமான வெப்பநிலையில் உலோகம் சிறிது மென்மையாகவும் நெகிழ்வானதாகவும் மாறும். உயர் வெப்பநிலையில் உலோகம் மென்மையாகவும் நெகிழ்வானதாகவும் மாறும். கத்திகள், கத்திரிகள், திருகுகள், கார் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் சுருள்வில், இயந்திரங்களில் பயன்படுத்தப்படும் கியர்கள், வாள்கள், ஈட்டிகள் போன்றவை எல்லாம் Tempering Process மூலம் செய்யப்பட்ட உலோகங்கள். Tempering Process உலோகவியலில் மிகவும் முக்கியமான செயல்முறையாகும். இது உலோகங்களின் பண்புகளை மாற்றி பல்வேறு பயன்பாடுகளுக்கு ஏற்றதாக மாற்ற உதவுகிறது.